என்ன பாப்பா நீ ஏன் புலம்பிக்கிட்டு இருக்க?
ஆமாம், இவ்வளோ காய் இருக்குது, அதை பறிக்காமல் உட்காந்துட்டு இருந்தோம்னா என்ன பண்ணுறது நம்ம?
என்ன காய்?
sundakai.
அது பேர் sundakai. அப்புறம் எப்படி சுண்டை வச்சு தானே பறிக்கணும்.
சுண்டை வச்சு பறிப்பாங்க உங்களுக்கு.
ஆ
பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது செடியில், பார்த்தீங்களா இல்லையா?
ஆ
குழம்பு வைக்கலாம், கழையலாம்,
ம்
பச்சடி போடலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம்.
ம் ம் ம்.
பறித்து வச்சா தானே ஆகும். நான் வந்து தான் பறிக்கிற மாதிரி இருக்குது. நேரு.
பாப்பா, யார் யார் என்னென்ன வேலையை செய்யணுமோ அந்த வேலையை தான் செய்யணும் பாப்பா.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம்.
அப்புறம் இப்போ கூட எனக்கு ஒரு வேலை இருக்குது.
என்ன வேலை?
போய் டீயை போட்டு குடிச்சிட்டு ஒரு தூக்கத்தை போட்டால் நல்லாயிருக்கும்.
ஐ, ரொம்ப வெட்டி முடிச்சிட்டிங்களா?
ஆமாம். ஆ அப்புறம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
ஆ
அப்புறம் என்ன,
ஆ
நல்லா பிஞ்சு மாமா, பார்க்க தான் அப்படி தெரியுது.
அப்படியா? ஆ
பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா சதையாக தான் இருக்கும் காய்.
அப்படியா? ஆ
ரெண்டு தாட்டி நானும் பெருசிட்டேன் மாமா.
ஆ ஆ ஜாலி.
ம் ஜாலி.
ஓகே.
sundakai வந்து அவ்வளோ நல்லது இல்லை உடம்புக்கு.
அப்படியா?
ம்
ம். அதான் பறித்து செய்ய மாட்டோமே நம்ம தான்.
ஆமாம், என்னைக்காவது நமக்காக தோணணும்.
ஆ அது ஆ ஆ ஆ ஆ
அன்னைக்கு தோணுச்சுன்னா அன்னைக்கு வந்து பறித்து அன்னைக்கு வந்து பறிக்கிறது எப்படின்னு பார்த்துக்கோங்க.
இல்லை இல்லைன்னா
இல்லைன்னா இதை யார் கண்டுக்கிறா?
ஆ
அன்னைக்கு வந்து நம்மக்கிட்ட காய் இருக்காது.
ஆ
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த sundakai தேவைப்படும். மற்ற நாளே இதுக்கிட்ட வர மாட்டோம்.
சரி.
சரி, நம்ம செடியில் தானே இருக்குது, யார் பறிக்க போகிறா அப்படின்னு ஒரு தைரியம்.
ஆ ஆ
அப்படிலாம் யோசிச்சுட்டு பறிக்காமல் பறிக்காமல் அப்புறம் ஒரு நாளைக்கு இறங்கிட்டு எல்லாத்தையும் பறிக்கிறது.
சரி. ம். நல்லா தானே. இது என்ன ஏதோ பிறந்த நாளுக்கு சேலை எடுத்தேன்னு சொன்னால் அப்புறம் புது சேலை எடுத்து கட்டிக்கிட்டேன். ஆ ஆ சரி.
இன்னைக்கு கொடி மாமா, எல்லாம் ஒன்று தானே. பிறந்த நாள்னா கொடினா என்ன, எல்லாம் ஒன்று தான்.
ஆ ஆ ஆ ம்.
அதனால் இன்னைக்கு கட்டிட்டேன். ஆலயத்துக்கு போனேன், அதனால் காலைல கட்டிட்டு போய்க்க வேண்டியது.
சரி.
பிறந்த நாளுக்கு வேறு சேலை இருக்குது.
ம். எப்படியோ ஒன்று.
ம்
அதுக்கு ஒரு 700 800 ரூவா அட்டையை போடணும்.
ஆட்டையை போட்டாச்சு. ம்
ம்.
எத்தனை விதமான பூச்சிகள் இருக்குது தெரியுமா ஒவ்வொரு செடியிலையும்?
ஆ
ஏன் இப்படி வருதுன்னு தெரில.
அதான் சொல்கிறது, இதை கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா துளுத்து வரும்.
ம்
கொய்யாக்காய் இன்னைக்கு பறிக்கவே இல்லடி உனக்கு.
ஆமாம் மாமா, இன்னைக்கு கொய்யாக்காய் பறிக்காம விட்டீங்க.
ஆ ஆ
எங்கே இருக்குது? அதில் முதல்ல பிஞ்சு தான் இருக்குது, பழம் இல்லையே.
அதுதான். ம்
எல்லாம் தான் குரங்கு அன்றைக்கி போட்டு போயிடுச்சு.
ம். இங்கே இருக்கு பாப்பா.
அப்பா கையில் குத்தி ரத்தமே வந்துருச்சு பாரு.
இங்கே இது அதான் அப்படி தான்.
இங்கே இருங்க, ரத்தமே வந்துருச்சு முள் குத்தி.
ஆ அதான் சொல்கிறேன். ஆ பார்த்து எடுத்துக்கணும் பாப்பா.
சே,
மெதுவாக எடுக்கணும்.
ரொம்ப முத்தலாக இருக்குதுதான்.
இல்லை இல்லை, எல்லாத்தையும் பறிச்சிரு. எல்லாத்தையும் பறிச்சிரு.
இப்போ விட்டோம்னா அப்புறம் பறிக்க முடியாது.
ம்
காலையில் கிளம்புற டைமில் போய் பறிக்கணும்னா அவஸ்தையாக இருக்குது.
ம் விட்டுட்டா வச்சுட்டா?
ம், அதனால் இப்பயே பறிச்சிடலான்ட்டு வந்தாச்சு.
ம், நானும் பறிக்கவா? ஆ ம்.
சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். காய் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். பாய். நண்பர்களுக்கு வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி வந்து நேற்று சாயந்தரம் வந்து sundakai பறித்து வச்சுருந்தேன். அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து பாருங்கள், துவரம்பருப்பு, sundakai, பூண்டு, வெங்காயம், மிளகாய். இப்போ வந்து தக்காளியும் போட்டுக்கலாம், உப்பு, புளி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தக்காளி போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள். என்ன செய்ய போகிறேன்னு கேளுங்க. இன்றைக்கி வந்து sundakai கடையல் தான் செய்ய போகிறேன். 5-6 மிளகாய் வச்சுருக்கேன். அது வந்து குட்டி குட்டி மிளகாயாக இருக்கும். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அடுத்து வந்து உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், உப்பு போட்டாச்சு. இப்போ ஒரு கொட்டை புளி வச்சுக்கலாம். புளி போட்டாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ தூக்கி அடுப்பில் வச்சுருவோம். சூப்பராக sundakai கடையல் ரெடி ஆயிரும். வெந்தப்புறம் எடுத்து கடைஞ்சிட்டு தாளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரை வச்சு மூடியாச்சு. 3 விசில் விட்டு எடுத்து கடைஞ்சிக்கிட்டு வெங்காயம் மட்டும் அரிஞ்சு போட்டு உப்பு காரம் டேஸ்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். நேற்று சாயந்தரம் வந்து sundakai எல்லாம் பறித்து வச்சாச்சு. வீடியோ எடுத்திருக்கேன், இதோட சேர்த்து அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். செம்ம சூப்பரான sundakai கடையல் தயாராகிட்டுருக்கு. கொஞ்ச நாளாக பெருக்காம முட்டாச்சு. அதனால் நேற்று எல்லாத்தையும் பறிச்சிருவோன்னு சொல்லிவிட்டு நல்லா எல்லாத்தையும் பறிச்சிட்டோம். விசில் வந்துட்டுருக்கு, நல்லா வரட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து நல்லா கடைஞ்சிக்கிட்டு திருப்பி தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெயோ கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எது வேணாலும் நீங்கள் ஊற்றி தாளிச்சிக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது sundakai, வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது. கிடச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இப்போ விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு கடைஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் வாங்க. சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் வந்து அடங்கிடுச்சு. இப்போ வந்து திறந்துக்கலாம். பாருங்கள், செம்ம சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மத்து வச்சு நல்லா இதை கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், sundakai வந்து சூப்பராக கடைஞ்சாச்சு. நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் கடையாமல் மத்தில் தான் கடைஞ்சிருக்கேன். பாருங்கள், செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வறுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், sundakai தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஜீரகம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். காரம்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் நம்ம தாளிச்சு விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இறக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயம் சாப்பிட்றது தான் நல்லது. எப்படி வருது பாருங்கள், சூட்டுக்கும் அதுக்கும் பாருங்கள். sundakai கடையல் சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா சின்ன வெங்காயம்லாம் முழுசு முழுசாக போட்டு சூப்பராக தாளிச்சாச்சு. டேஸ்ட் லெவல் நல்லாயிருக்கு. சாதத்துக்கு போட்டு பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. சாதம் ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்ய சிவா. பாய்.